வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் 4 மாடு போடுறேன். 4 மாடுமே பார்த்தீங்கன்னா செனை, எல்லாம் பல்லு தொச்சா எப்படி என்னங்கிறத வீடியோ போடுறேன். மாடு 4 செனை மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. இது என்னத்த தேதி என்னைக்கு போடுறீங்கன்னா 9/7/2024, 9ஆம் தேதி 7வது மாதம் ஆச்சுங்களா. 4 மாடு செனை மாடு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர கேளுங்க. செனைன்னா செனதை ஒரு மாதம் வரைக்கும் மின்பின் வரலாம். அதை யாருமே கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஊசி போட்ட சீட்டுக்கு அவங்க நம்ம கொடுத்தா தான் கரெக்டாக சீட்டு சொல்ல முடியும். இது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டாக்டரு 7 மாதம் பாரு, இங்கே வந்து ஒரு டாக்டர் பார்த்தா 6 மாதம் பாரு, ஒரு மாதம் மின்பின் எல்லாமே வரும். செனை உறுதி. நீங்கள் செக் பண்ணியும் பிடிச்சிக்கலாம், உங்களுதும் ஓடி செக் பண்ணிக்கலாம், சந்தேகமே இல்லாமல் கொண்டு போனதையும் கை வச்சு பார்த்துக்கலாம். ஒன்றும் அதெல்லாம் கை வைக்கிறனால எந்த பிரச்சனையும் வராது. செனைக்கு முழு பொறுப்பு நான். நீங்கள் போனதையும் செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விலைகள் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். மாடு பல்லு தொச்சமும் இருக்குது, கறவைகள் நல்லா கறவை கறக்கிற பூரா இளம்புக்குது. ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்க. இது 6 பல்லு செனை, 5 மாதம் 5.5 மாதம் அந்த மாதிரி 5 மாதத்துலேருந்து மேலே அப்படி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நேரம் அப்படியே கொஞ்சம் எதாவது கறக்கலாம், பால் சுரக்குது. இல்லை கறவை வெட்டலாம், மாடு தள்ளிட்டு அப்படின்னாலும் வெட்டலாம். 6 பழுத்த 5லேருந்து 5.5 6 மாதத்துக்குள்ளே அப்படி வச்சுக்கோங்க. 5க்கு மேலே 6 மாதத்துக்குள்ளே அந்த மாதிரி இருக்குது. 6 பழுத்த கெடேரி, நல்லா அளவான கெடேரி தானுங்க. கறவையெல்லாம் உங்களுக்கு இளங்கன்னில் குறைஞ்சது ஒரு 6 6 12 லிட்டருக்கு மோசம் வராது. இப்போ தலை ஈத்து கறந்துட்டு இருக்குது. இன்னைக்கு கன்று போட்டால் ரெண்டாம் ஈத்து. இதோட விலை பார்த்தீங்கன்னா 33,000 இதோட ரேட்டு. மாடு கறவையெல்லாம் நல்லா கறக்க, கொஞ்சம் பக்குவமாக கறந்துக்க வேணும். ஏன்னா செனை முத்திச்சுங்க. ஒரு நேரம் தான் கை வச்சாலும் வச்சா விட்டா அவங்க விட்டுட்டாங்க கறக்காமல். நான் வந்து இப்போ கறந்தேன். காம்பில் பொறு பொறு நிற்குதுங்க. அதெல்லாம் இந்த ஈத்து வர்றதுக்குள்ளேயே செனை ஆகி இந்த ஈத்து நம்ம கண்ணு போடுறதுக்குள்ளேயே அதெல்லாம் விழுந்துடாது. புண்ணாட்டெல்லாம் கிடையாதுங்க. இந்த ஹீட்டுக்கு மேலே எல்லாம் காஞ்சிக்கிச்சு. கொஞ்சம் எண்ணெய் தொட்டு அப்படியே ஒரு நேரம் கறக்குன்னா கறக்கலாம், விட்டாலும் விடலாம். 5 மாதம்னா அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் இதுலேருந்து ஒரு 60 நாள் 50 நாள் கறக்கலாம், அந்த மாட்டுக்கு விட்டுறலாம். 6 பல்லு ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா பால் கறவை இல்லை, செனை வந்து 4 மாதம் உறுதி. அவங்க மாடு தீவனமே போடாமல் பெரிய தோப்புலேருந்து மேய்ஞ்சிட்டு இருந்தது. மாடு தீவனமே போடாமல் பாலையவே வத்த வச்சுட்டாங்க. மாடு செனையாயிருச்சுன்ட்டு. செனை உறுதியான செனை 4லேருந்து 4.5 5 அது வரைக்கும் இருக்கலாம். 4க்கு மேலே 5க்குள்ளே நீங்கள் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நான் தெளிவாக கை வச்சு பார்த்துட்டு தான் செனைனே போடுவேன். செனைக்கு வாங்கிட்டு வந்து நானும் ஒருக்கா செக் பண்ணி அப்புறம் தான் செனைன்னு போடுவேன். மாடு சின்ன கம்ப்ளீட்னாலும் வருங்க. சந்தையில் கொண்டு ஒரு மாடு விற்றணும்னு கூட சொன்னேன்ல, பிரச்சனையான மாடுகள். அப்படி செனை மாடாக இருந்தாலும் ஒருத்தர் தலையில் கட்டி விடலாம், ஒரு ரவுண்டு அடிக்கணும்னு நான் நினைக்கவே மாட்டேன். நம்ம வியாபாரம் அன்னாடு பண்ணுறவங்க, அதனால் நான் முடிஞ்ச அளவு கரெக்டாக பண்ணுவேன். மாடு இது ரெண்டாம் நீத்து கிடையாது. நல்ல மாடு ஒரு 7 8 பால் வரும் இளங்கன்னில். இப்போ கறவையே விட்டுட்டாங்க. ஆச்சு பார்த்தீங்களா? மற்றது சொல்லிக்கிற அளவுக்கு எந்த தப்பும் இல்லை. இல்லை செனை இளஞ்சனையாக இருக்குது, ஒரு நேரம் எழுத்துக்கிறது பார்க்கலாம்னாலும் அப்படியே ரெண்டு மாடு தீவனம் தண்ணி குடிச்சிங்கன்னா ஏதாவது வாய்ப்புகள் இருக்குது பால் ஊறுறதுக்கு. இல்லை விட்டு மாடு தெளிஞ்சிட்டு அடுத்த இது கறந்துட்டு போகுதுன்னா வாங்கி கொட்டி கட்டி தாராளமாக நீங்கள் கறக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 35,000. இதெல்லாம் கண்ணு போட்டுச்சிங்கன்னா 50 ரூபாய்க்கு மேலே தான். 50, 55, 60 ஆள் போல் கெடேறிங்க. ரெண்டாம் நீத்து கெடேறிங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லாத கெடேறிங்க. 2 காம்பு மின்காம்பு சிறுசு, 2 காம்பு பெருசு. ஆனால் காம்பில் நீங்கள் அடித்து பார்த்துக்கலாம், பால் சரி சரின்னு வரும். 2 காம்பு சிறுசு, 2 காம்பு பெருசு, அந்த மாதிரி. ஏன்னா சின்ன குறையும் கூட நம்ம யாரும் சொல்லக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து போட்டுடலாம். 35,000 தான் கெடேரி, செனக்கெடேரி தாரேன். கொண்டு போய் சும்மா வெறும் தண்ணி கட்டி நீங்கள் தீனி போட்டிங்கன்னா போதும். இதெல்லாம் பருத்தி விதை வச்சாலும் வைக்கலாம், வைக்காட்டியும் இல்லை. ரெண்டாவது மாடு சந்தன பிள்ளை, ரெண்டாம் நீத்து கிடையாது. கேடு அந்த மாதிரிலாம் கிடையாது. மாடெல்லாம் ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. இதுக்கு அந்த மாடு கொஞ்சம் சிறுசு, செம்பூத்து உதான்னு சொல்கிறேங்க. அடுத்து இது மாடு ஓரளவுக்கு பெருவெட்டுக்கு மூணாவது மாடு. எதுவும் பார்த்தீங்கன்னா கறவையெல்லாம் விட்டாங்க. 7 மாதம் சினையாயிருச்சு. 7 மாதம்னா 10 நாள் இங்கிட்டும் இருக்கலாம், 10 நாள் அங்கிட்டும் இருக்கலாம். பால் இல்லை. 7 மாதத்துக்கு 7.5 8 மாதம் கூட அந்த மாதிரி வரும். இது வந்து எப்படின்னா இங்கிட்டு வெயில் நின்று காமி கலர் இந்த இப்போ உங்களுக்கு கலர் தெரியும்னு நினைக்கிறேன். மாடு நல்ல மாடுங்க. இது நல்ல பெருவட்டெல்லாம் இருக்குது. இது ரெண்டாம் இது கிடையாது. காம்பு தப்போ மற்ற அதெல்லாம் எதுவும் கிடையாது. பால் வேணால் நம்ம ஒரு நேரம் நீங்கள் கறக்கினாலும் கறந்துக்கலாம். இன்னொரு ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கறக்காமல் விட்டோம்னா கண்ணு போகிறது ஒரு மாதத்துக்கு முன்பின் ஆனாலும் கறவை நல்லா இருக்குது அடுத்து ஈத்து. இல்லை நீங்கள் ஒரு மாதம் கறவை கை வச்சு பார்க்கணும்னாலும் வச்சு பார்த்துக்கலாம். மாடு வந்து ஆனால் ரெண்டாம் நீத்து கிடையாது, அதில் மாற்றம் கிடையாது. இது 35 தான். இது 35, அது 35. எது வேணாலும் நீங்கள் கொண்டு போகலாம். எல்லாம் செனைக்காண்டி கடித்தோல் கட்டியிருந்தாலும் பெருவெட்டு மாடுன்னு சொல்ல முடியாதுங்க. வெயில் வேனலுக்கு சீக்கு சகதிக்கு எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய மாடு. அவ்வளோதான். இன்னும் பார்த்தீங்கன்னா விற்றாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன், தேதியெல்லாம் சொல்லித்தான் எனக்கு வீடியோ போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு மாடு 6 மணி எடுத்து போடுறேன். எப்படி இருக்கும் பாருங்க, நல்லா இருக்குது. 35 35க்கு தர்றேன். 70 ரூபா கொடுத்தீங்கன்னா 2 சென மாடு நச்சுன்னு ஓடி கட்டலாம். ஏதோ 4 மாதம் கழுதெட்டுகள் உங்களுக்கு மாடு பழைய மாடு இருந்துச்சுங்கன்னா கழுதெட்டில் கடிச்சிக்கிட்டு இருந்தால் போதும். நம்ம இது அது பாட்டு கறவைக்கு ரொட்டேஷன் ஆகிக்கு.
இது காம்பு தப்பு எல்லாம் உங்களுக்கு காம்பு தப்புக்கெல்லாம் கேரண்டி எல்லாம் அடித்து பார்க்காம செனைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு காம்பு பால் வரலைனாலும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிடுவேன். எனக்கு நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிறதோ அது வேறு. இன்றைக்கி செனையாக நாள் இருக்குது இல்லைங்க. இப்போ செனை இல்லாத மாடுன்னு இல்லைன்னு சொல்கிறேன். இது மூணாவது மாடு சொல்லியாச்சுங்க. அடுத்து நாலாவது மாடு. இது மாடு வந்து எப்படின்னா மே மாடு. மே மாடுன்னு எப்படி சொல்லணும்னா 4 பல்லுத்த கெடேரி. 4 பல்லு எத்தனை தண்ணி மாடு இருக்குன்னு பாருங்க. இன்னும் பல்லு சேரையில் பார்த்தீங்கன்னா இன்னும் மாடு நல்லா பெருவட்டாகும். தலையீத்து கறந்துக்குச்சு 4 பல்லியை. இன்னும் ஈன்னா ரெண்டாம் நீத்து. செனை வந்து போட்டவங்க 8 மாதம் ஆகுங்கிறாங்க, டாக்டருக்கு 7 மாதம் முடிஞ்சுங்கிறாரு. அது நம்ம எப்படி என்னங்கிறத ஒரு மாதம் மின்பின் அதை நம்ம சொல்ல முடியாது. கறவை வந்து இப்போ பால் மடிப்பால் தெரியுது பாருங்க, அவங்க கறக்காம விட்டுங்கிறாங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு 10 20 நாளைக்கு நாங்கள் கறந்து பார்த்துக்குறோம் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். இதோட விலை 39,000. இந்த எல்லாம் பக்கத்துக்கு தான் நான் போடுறேன். 4 பல்லு கெடேரிங்க. இது ஒரு செவலை நேரம் மாதிரி 39,000 ரூபாய்க்கு தர்றேன். நீங்கள் கொண்டு 10 ஈத்துக்கு வச்சு பட்டி வெறி பால் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு கறக்கு. இதெல்லாம் இப்போவே பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் கறந்து நாங்கள் பாலை விட்டோம் அப்படின்னாங்க. காலையில் நாள் சாயங்கால நாள் கறந்த செனையிலேயே இப்போ நாங்கள் பாலை வற்ற வச்சுருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் கொண்டு ஒரு மாதத்துக்கு ஒரு நேரம் கறந்து பார்க்குறனாலும் பார்த்துக்கலாம். நாலே பழுத்த வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. எப்படி என்னங்கிறத பாட்டு சொல்கிறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. இதோட விலை 39. இந்த மாட்டோட விலை பார்த்துக்குங்க. தெளிவாக எல்லா மாட்டையும் 4 சென மாட்டையும் சொல்லிட்டு வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. சந்தோஷமாக வாங்கி கொண்டு போய் வளர்த்தலாம். நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.